ஆண்டார் குப்பம் Arulmigu Balasubramanya சுவாமி திருக்கோவில். இங்க சுவாமியுடைய தோரணையே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அவர் நின்னுட்டு இருக்க தோரணையை பார்த்தா நமக்கே ஒரு ஆச்சரியமாவும் சந்தோஷமா இருக்கும். அதாவது கை ரெண்டத்தையும் இப்படி வச்சுக்கிட்டு அதிகார தோரணையில இருப்பாரு. இங்க முருகர் இப்படி இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? முருகப்பெருமான் சின்ன பாலகனா விளையாடிக்கிட்டு இருக்கும் போது பிரம்மதேவர் இவர்கிட்ட வந்திருக்காங்க. அப்ப முருகப்பெருமான் பிரம்மதேவர் கிட்ட ஓம் என்ற பிரணவத்துக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது இது, படைக்கும் தொழில இருக்கக்கூடிய எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. உடனே முருகப்பெருமான் அதுல குற்றம் கண்டுபிடிச்சு, படைக்கும் தொழில இருக்கக்கூடிய பிரம்மதேவராகிய உங்களுக்கே ஓம் என்ற பிரணவத்துக்கு சரியா பதில் சொல்ல முடியலையே, நீங்க எப்படி படைக்கும் தொழில சரியா செய்வீங்க, நீங்க வெளியே இருக்கிறது நல்லா இல்ல அப்படின்னு சொல்லி அவரை சிறையில போட்டு அடைச்சிருவாங்க. சிறையில போட்டு அடைச்ச பிறகு பிரம்மதேவரும் சரி மற்றவங்களும் சொல்லுவாங்க, படைக்கும் தொழில் எல்லாமே ஸ்தம்பிச்சு போச்சு, இந்த படைக்கும் தொழிலை யார் செய்யறது அப்படின்னு சொன்னப்ப முருகப்பெருமான் எதுக்காக கவலைப்படுறீங்க, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகார தோரணையில நின்ற இடம் தான் இங்க. இங்க ஆண்டார் குப்பத்துல சுவாமி சுயம்பு ரூபமா ரொம்ப கம்பீரமா அழகு தோற்றத்தோட நின்னுகிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் மேல சுவாமி இங்க மூன்று விதமா நமக்கு காட்சி அளிப்பாரு. காலை வேளையில சின்ன பாலகனாகவும், மதிய வேளையில ஒரு வாலிப பையனாகவும், சாயந்தர வேளையில வயோதிகனாகவும் நமக்கு காட்சி அளிப்பாரு. என்ன அலங்காரத்துல இதெல்லாம் செய்றீங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. கிடையவே கிடையாது. சுவாமி நம்ம கண்ணுக்கு அதே மாதிரி தோற்றத்துல நமக்கு காட்சி அளிப்பாரு. எல்லாத்துக்கும் மேல இப்ப எல்லா திருக்கோவில்களையும் பார்த்தோம்னா காலையில திருப்பள்ளி எழுச்சி இருக்கும், ராத்திரி வேளையில பள்ளி அறை இருக்கும். ஆனா இங்க வந்து சுவாமிக்கு திருப்பள்ளி எழுச்சியும் கிடையாது, பள்ளி அறையும் கிடையாது. இங்க மட்டும் இல்ல, சிறுவாபுரியிலையும் கிடையாது. காரணம் என்னன்னா இங்க சுவாமி நமக்கு பாலகனா இருக்காரு. வள்ளி தேவசேனா சமேதமா காட்சி அளிக்கிற திருத்தலங்கள்ல மட்டும்தான் சுவாமிக்கு காலையில திருப்பள்ளி எழுச்சி, ராத்திரி வேளையில பள்ளி அறையும் இருக்கு. இங்க சுவாமி அதிகார தோரணையில நின்னு இருக்காரு. அப்போ படைக்கும் தொழிலை செய்த இடம் எங்க தெரியுதோ அதுதான் சிறுவாபுரி. சிறுவாபுரியில பிரம்மதேவர் வைத்திருந்த ஓலைச்சுவடியையும் கமண்டலத்தையும் எடுத்துட்டு போய் அங்க படைக்கும் தொழிலை செஞ்சாரு. அங்க இருக்கிறவர் தான் ஆதி மூலவர். இங்க முருகப்பெருமான் பாலசுப்ரமணிய சுவாமியா அழகான இந்த மாதிரியான தோற்றத்தோட நின்னுகிட்டு இருக்காரு கம்பீரமா. இவர் ஒரு அதிசய முருகர்னே சொல்லிடலாம். இவர் வந்து அந்த ஆணவத்தை அழித்த காரணத்தினால இங்க நாம ஒரு பதவி உயர்வுக்காக வரோம், இல்ல ஏதாவது ஒரு தடங்களோட நம்ம இங்க வரோம்னா கூட அந்த தடங்களை இவர் நிவர்த்தி செஞ்சு வைக்கிறாரு. அது ஒரு திருமண பாக்கியமா இருக்கட்டும், இல்ல ஒரு குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், இல்ல பதவி உயர்வா இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு விஷயத்தை கேட்டு வந்தாலும் இவர் செஞ்சு கொடுத்துருவாரு. இப்ப மெயினா நம்ம என்ன சொல்லுவோம், இப்ப ஒரு திருக்கோவிலுக்கு வரணும்னா சுவாமியுடைய அழைப்பு வேணும்னு. கண்டிப்பா கடவுள் கூப்பிட்டா மட்டும்தான் அந்த இடத்துக்கு நம்மளால வர முடியும். அதே மாதிரி நான் ஆண்டார் குப்பத்துக்கு போல ஆண்டார் குப்பத்துக்கு போக போறேன் அப்படின்னு சொன்னா மட்டும் நம்மளால போயிட முடியாது. ஆண்டார் குப்பம் Balasubramania சுவாமி அழைத்தால் மட்டும்தான் நம்மளால இங்க வர முடியும். சிறுவாபுரி ஆண்டவர் இங்க இங்க வந்து அதிகாரத்தோட நின்னுட்டாரா, அங்க சுவாமி வந்து பிரம்மருடைய ஓலைச்சுவடியையும் கமண்டலத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அங்க படைக்கும் தொழிலை செஞ்சாரு. அங்கேயும் சுயம்புமூர்த்தியா தான் நின்னுகிட்டு இருக்காரு. அதனால சிறுவாபுரி ஆண்டவர் அண்ட் ஆண்டார் குப்பம் ஆண்டவன் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பெரிய ஒற்றுமை இருக்கு. ஐப்பசி மாத அமாவாசையை தொடர்ந்து வருவதுதான் மகா கந்த சஷ்டி. அதே மாதிரி கார்த்திகை மாத அமாவாசையை ஒட்டி வருவதுதான் குமார சஷ்டி. அதாவது நம்ம மகா கந்த சஷ்டி சமயத்துல சில பேரால வந்து விரதத்தை தொடர்ந்து கடைபிடிச்சிருக்க முடியாது, இல்ல மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கா இது வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். குமார சஷ்டி சமயத்துல நம்ம ஆண்டார் குப்பம் நாயகனுக்கு விழா கோலம் மட்டும் இல்லாம தொடர்ந்து லட்சாஷ்டியும் நடக்கும், ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கும். நீங்க அந்த விரதத்தையும் எடுத்துக்கலாம். என்னங்க மகா கந்த சஷ்டி கேள்விப்பட்டிருக்கோம், குமார சஷ்டி என்ன அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சுவாமி இங்க பாலகுமாரனா இருக்கிறதுனால குமார சஷ்டி ஆண்டார் குப்பத்துல அனுசரிக்கப்படுது. ஆண்டார் குப்பம் Arulmigu Balasubramanya சுவாமி எவ்வளோ தூரத்துல இருக்காருன்னு பார்த்தோம்னா ரொம்ப கிட்டக்க தாங்க. சென்னையில இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்காரு. சிறுவாபுரிக்கு நம்ம எல்லாருமே வந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது சிறுவாபுரி திருக்கோவிலிருந்து ஜஸ்ட் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடியதுதான் நம்ம ஆண்டார் குப்பம் Arulmigu Balasubramanya சுவாமி திருக்கோவில்.